வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கார்த்திக். இன்றைக்கி வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, எங்கள் வீட்டில் என் சம்சார் ராகி வடை சுட்டுருக்குறா, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். கிண்டல் பேச்சு அதெல்லாம் இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என்னுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். என் பொண்டாட்டி வடை சுடுறா பாருங்கோ.
வடை இல்லடா லூசு, ராகி வடை.
இப்போ நான் அதுக்கு பேர் என்ன? கையை உள்ளிட்டு தொலாவடி.
நீ ஒரு கவுட்டு தொலாவி காமி, அப்புறம் நான் தொலா வரேன். சும்மா இந்த வாயில் உள்ளெல்லாம் வேண்டாம்.
விட்டு இப்படி அலாசம் அப்படி.
அதான்ப்பா நீ அலாசி காமி, அப்புறம் நான் அலாசுறேன்.
தொலாவி விடு, தொலாவி விடு, தொலாவி விடுடி. பேய் மாதிரியே இருக்கிறான் பொண்டாட்டி.
பரவாயில்ல, நீ மட்டும் உலகத்துல அதிசயமா பேயை வச்சு குடும்பம் நடத்துறேன்னு வச்சுக்கோ. நான் பேய்னா நீங்க பேய்.
ராகி வடை ரெடி.
அதை காமிடா லூசு, சுட சுட இதை காமிச்சிட்டு இருக்கிற. சாப்பிட்டு பாரு ஒன்று எடுத்து. வயிற்று தள்ளிக்கிட்டு.
வயிறு எங்கேடி இருக்குது?
ஆமாடா, இந்த சட்டைக்கு ரொம்ப அசிங்கமா இருக்கு. கண்ணாடி முன்னாடி போய் நின்று பாரு.
அதெல்லாம் வயிறு இல்லை, அதுக்கு பேர்.
சொல்லிட போறேன்.
நான் இன்னைக்கு ஒரு விஷயம் கற்றுக்கிட்டேன்.
என்ன
ஐ மீன் தெரிஞ்சுக்கிட்டேன்.
என்ன
ஃபோனை அந்த பக்கம் ஆஃப் பண்ணி அப்புறம் சொல்கிறேன்.
சொல்லு? ஆஃப் பண்ணிட்டேன்.
போய் பேசினே கொன்றுவேன். ஆஃப் பண்ணால் எப்படா கண்ணு ஃபோனுக்குள்ளே இருக்குது?
அதை பார்த்து அப்படியே இருக்குது.
அது எப்படி ஃபோன் இப்படி இதே ஆங்கிள் இருக்குமா? ஆ, எங்களுக்கு கொஞ்சம் யோசிக்க தெரியும்பா. நீ தான் பெரிய அறிவாளின்னு நினச்சிட்டு இருக்காத. கண்
எல்லா பொண்டாட்டிகளும் ஒரே மாதிரி இருக்கிற அளவு.
ஆ
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை.
மீச முடி பிடுங்கி விட்டு. சரி, எல்லாத்து பொண்டாட்டியும் ஒரே மாதிரி இருக்கிறாங்க, ஓகே. சரி, நான் தான் உன் பொண்டாட்டி. என்னை தவிர எந்த பொண்டாட்டி நீ போய் பார்த்த?
அதெல்லாம் சொல்கிறது
எல்லாத்துக்கும் சொல்லக்கூடாது.
அது என்ன சொல்லக்கூடாது, எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கிறீங்க.
அது எப்படி எல்லாரும் ஒரே மாதிரி இருப்பாங்க? நீங்க போய் பூந்தா பார்த்துட்டு வந்தீங்க.
எல்லாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும்.
என்ன
ஆம்பளைகளுக்கு எல்லாத்துக்கும் தெரியும்
என்னன்னு
அவங்க வீட்டில் எப்படி எப்படி நடந்துக்குவாங்க.
அது அவிய வீட்டுல தெரியும்.
அதான் சொல்கிறேன், அதைத்தான் சொல்கிறேன்.
அடுத்த வீட்டுல நடந்தாலும் உங்களுக்கு எப்படி தெரியும்னு கேட்டேன் நானு.
அது எப்படியே தெரியும் உனக்கு என்ன
அது எப்படி தெரியும் தான் நான் கேட்டேன். அது எப்படி தெரியும், ஏன் தெரியும் தான் நான் கேட்டேன்.
சொன்னாங்க என்னட்டு வந்து.
உங்கள்கிட்ட வந்து 5-6 பேர் சொல்கிறாங்க. நீங்கள் பெரிய அப்படியே பெரிய எப்படி சொல்கிறது, ஒரு அற்புதமான பிறவி பார்த்தீங்களா? உங்கள்கிட்ட வந்து சொல்ல எல்லா பிரச்சனையும் மறைஞ்சு ஓடுறது.
ஆமாடி. ஆ
ஒரு சில சமயத்தில் உங்களுக்கே ஒரு ப்ராப்ளம் எப்படி சால்வ் பண்ணுறதுன்னு தெரியாது. ஏய், என்ன தெரிச்சுண்டோ எரும மாடு கை சூடு, ஃபோன் சூட ஆரம்பிச்சிருமச்சே. லூசா மச்சே நீங்க. ஃபோன் சூடு இந்த ஆவி வடிக்கி. நீங்கள் ஒரு தடவை போடுறீங்கன்னா
எங்களுக்கு திங்கிறதுக்கு தான் தெரியும்.
அப்படின்னா வாய் பேசக்கூடாது.
நாங்களாம் சுட்டோம்னா இந்நேரம் சுட்டுருப்போம்டி.
கிழிச்சிருப்பீங்க.
அகிலா என்னன்னு கேட்குறா தெரியுமா?
ம்
உங்கள் அப்பா அம்மா எங்களுக்கு நேரமே சுட்டு கொடுத்துருப்பான், நீங்கள் உங்கள் ரெண்டு பேர்த்துக்கு நீங்கள் அப்புறம் சுட்டுக்குங்க அப்படின்னு. அகிலா வந்து உள்ள தடுத்து வச்சுட்டு குண்டா பார்த்து என்னங்கிறா, என்ன சுட்டு நாளைக்கு வந்து வச்சுட்டீங்களா?
ம்
இல்லைடா நானும் அண்ணனும் சாப்பிட மாட்டா, வடை சாப்பிட்டா சாப்பிட மாட்டான், அவ்வளோதான்.
ம்.
பெரியப்பா பெரியம்மாவுக்கு மட்டும்தான்.